வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு என்ன நம்ம டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த விளக்கெண்ணெயோட சிறப்பு என்ன, ஏன் நம்ம சேவல் கோழிங்களுக்கு விளக்கெண்ணெய் கொடுக்குறோம். நான் ஒரு இடத்துல பார்த்தேன், ஒருத்தர் வந்து நாட்டு மருந்து கூட விளக்கெண்ணெயை சேர்த்து கொடுக்குறாரு. ஸோ இந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு எந்தெந்த நோய்க்கெல்லாமே ஒரு தீர்வாக இருக்கும், இளம் குஞ்சுங்களுக்கு கொடுக்கலாமா, வளர்ந்த விடைங்களுக்கு கொடுக்கலாமா, எந்த மாதிரி பிரச்சனைங்களுக்கு இது கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், அப்படி இதில் இருக்கிற முக்கிய பயன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு லீவு தான். மேபி இன்றைக்கி 2 வீடியோ நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த விளக்கெண்ணெய் சம்மந்தப்பட்ட வீடியோ, ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா இப்போ சம்மர் ஆல்மோஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ப்ரீடிங்க்கு நம்ம சேவலை எப்படி லோட் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ ஃபீமேலையும் நம்ம லோட் பண்ணுவோம்னு சொன்னதுக்கப்புறம் அப்போத்துலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக ஒரு ஒரு வீடியோக்குமே இந்த ஃபீமேலை லோட் பண்ணுற வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அதை போட்டுருவோம். ஃபீமேலையும் எப்படி நம்ம லோட் பண்ணுறதுன்றதை இன்றைக்கி பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ அது ஆல்மோஸ்ட் ப்ராசஸில் தான் இருக்குது. மேபி இன்றைக்கி நைட்குள்ளே நான் அப்லோட் பண்ணிவிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இந்த விளக்கெண்ணெயை பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்னென்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாக இந்த சேவல் கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வியாதிகள் வர்றதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா பாடி ஹீட். ஓகேங்களா? பாடி ஹீட்னால பார்த்தீங்கன்னா என்னென்ன வியாதியெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதே ரொம்ப மேக்சிமம் வியாதி எல்லாமே இந்த பாடி ஹீட்டில் தான் வரும். ஸோ அந்த பாடி ஹீட்டை குறைக்கிறதுக்கு ஒரு சில பொருட்களை வந்து நம்ம கொடுப்போம். அது வந்து அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுப்போம். ஸோ அப்படி கொடுக்கும்போது இதில் இந்த விளக்கெண்ணெய் மட்டும் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் வந்து பண்ண முறையில் வச்சு வளர்ப்பாங்க, இந்த ஒன் டே சிக்ஸ் வாங்கி வளர்ப்பாங்க. சில பேர் நம்ம வெத்துக்கால் சேவல்களோ கத்திக்கால் சேவல்களோ வீட்லேயே ஓன் ப்ரீட் பண்ணி ஓன் லைனேஜை செட் பண்ணி ஒரு சிக்ஸை இறக்குவாங்க. <clears throat> கோழி குஞ்சு இறக்கும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் நல்லா இருக்கும், துரு துருன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குறுகி நிற்கும்.
நீங்கள் அந்த மாதிரி குறுகி நிற்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. <clears throat> So குறுகி நிற்கிறதுக்கெல்லாம் நீங்கள் விளக்கெண்ணெய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மெத்தடில் ஒரு ஒரு பிரச்சனையில் குறுகி நிற்கும். சளி பிரச்சனை வந்தாலும் குறுகி நிற்கும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமான உணவு சாப்பிட்டுட்டு செமிக்க முடியாமல் அந்த உள்ளுக்குள்ளவே அந்த இறை இருந்து கெட்டு போய் அந்த குடலில் ஒட்டி இருக்கும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளவே அது காஞ்சி போய்டும். நீங்கள் ஒரு உறங்குற சிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது மோஷன் போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா காஞ்சி போய் ஒட்டிகிட்டு இருக்கும் மோஷன். ஸோ உள்ளேருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா யாராக இருக்கட்டும், விலங்காக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற உணவு வெளியே வந்துடணும். அப்படி கழிவாக வரலைன்னா அது உள்ளே தங்கிருச்சுனாலே பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி இந்த இளம் குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த மோஷன் நின்றுச்சுனாலே வெளியே காஞ்சி ஒட்டியிருந்தா அதோட அறிகுறி காமிச்சிரும். வெளியே சின்னதாக ஒட்டியிருக்கும். அப்போ கோழி குஞ்சு பார்த்தீங்கன்னா உறங்கி இருக்கும், அப்படியே ரெக்கையெல்லாம் தொங்க விட்டுட்டு உறங்கி இருக்கும். அந்த மாதிரி கோழிங்களுக்கு என்ன பண்ணலாம்னா, நீங்கள் அந்த இளம் குஞ்சுங்களுக்கு 2 சொட்டு விளக்கெண்ணெய் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாடியும் குளிர்ச்சி ஆகிடும். அந்த மோஷன் போகிற துவாரமும் உங்களுக்கு அந்த அடைப்பு க்ளீன் ஆகி உள்ளே இருக்கிற மோஷன் எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். வெளியே வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நார்மல் கண்டிஷனுக்கு வந்துடும். ஓகேங்களா? இது தவிர்த்து நம்ம இந்த ஜீரக தண்ணி அது இது நம்ம கொஞ்சம் சில மூலிகைகள்லாம் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுலேயும் இன்னும் தெளிவாயிடும். ஸோ இதுங்களுக்கெல்லாம் மெடிசன் தேவையில்லை. கோழிங்க இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குரூப்பில் எல்லாத்துலேயுமே கேட்குறது, ஆனால் இதுக்கு மெடிசன் சொல்லுங்கள், இதுக்கு மெடிசன் சொல்லுங்கள், அதுக்கு மெடிசன் சொல்லுங்கள். இதோட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, ஒருத்தர் என்கிட்ட மெடிசன் கேட்டார், இதில் தான் யூடியூப்பில் தான் கேட்டிருக்காரு. நிரோபியன் இன்ஜெக்ஷனை வந்து நான் ரெக்கையில் போட்டுட்டேன், அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே நீர் மாதிரி அங்கேயே நின்று போயிடுச்சு, அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கள், அதுக்கு ஒரு மெடிசன் சொல்லுங்கள். ட்ரீட்மெண்ட் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, மெடிசன் கேட்டிருந்தாரு. நம்ம தப்பாக சொல்லலை, பட் அவர் தெரியாமல் கேட்குறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம செஸ்ட்டில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் வேறு, ரெக்கையில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் வேறு. ரெக்கையில் போட்டிங்கன்னா வேலை செய்யாது. நீங்கள் செஸ்ட்டில் போட்டால் மட்டும் தான் நிரோபியன் மற்ற எந்த மெடிசனாக இருக்கட்டும் அப்போ தான் அது வேலை செய்யும். ரெக்கையில் போட்டிங்கன்னா அது ஒரே இடத்துல தங்கிடும். எக்ஸாம்பிளுக்கு ஆர்டிவிகே எல்லாருக்குமே தெரியும். ஆர்டிவிகே ராணிகேட் இன்ஜெக்ஷன், அது வந்து ரெக்கையில் தான் போடணும். அது ஏன் நம்ம ரெக்கையில் போடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரெக்கைக்கு தோலுக்கு உள்பகுதியில் வந்து ஒரு நீர் மாதிரி இருக்கும். அந்த நீரோட நீராக கலக்கணுன்றதுக்காக தான் நம்ம அந்த ஆர்டிவிக்கு ராணிகேட் இன்ஜெக்ஷன் போடுறோம். அது பார்த்தீங்கன்னா முட்டையாக ஒரே இடத்துல நிற்கும். நாள் பட நாள் பட கொஞ்சம் கொஞ்சமாக தான் அது அப்படியே டைம் ஆக டைம் ஆக அது ட்ரை ஆகி உடலில் சேரும். ஸோ மற்ற இன்ஜெக்ஷன்லாம் நீங்கள் டைரெக்டாக தான் போடணும். ஓகேங்களா? இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த இளம் குஞ்சுங்களுக்கு இந்த வைத்தியம் பார்த்துட்டோம், உறங்குற குஞ்சுங்களுக்கு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த தயார் டைமில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில நாட்டு மருந்துகளை வந்து விளக்கெண்ணெயில் குழச்சி கொடுப்பாங்க. இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முழுங்கும் போது ஒன்று ஈஸியாக இருக்கும், தொண்டையில் நாசியில் எங்கேயும் மாட்டாது. ஏன்னா நாட்டு மருந்துன்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்ம பவுடரில் லேகியம் மாதிரி செய்கிறது.
இதை இப்படி குழச்சி கொடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தொண்டையில் எங்கேயுமே தடுத்து நிற்காம ஒட்டிக்காம டைரெக்டாக அப்படியே வழுக்கிட்டு உள்ளே போயிடும். இந்த ஒரு ரீசன் தான். இது ஒன்று. இது மட்டும் இல்லை, இதுவும் ஒரு ரீசன். அதில் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா சேவல் குளிர்ச்சி ஆகிடும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா குயிக்காக ஜீரணமாகும். நாலாவதாக பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக அது மோஷன் வழியில் வரும், உடம்புக்குள்ளே போகிற மருந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ இதுக்காக தான் கொடுக்கறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெயில் காலங்களில் அதிகபட்சம் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சேவல் எடுத்து ஒரு ஒரு எம்எல் இல்லைன்னா அரை எம்எல் விளக்கெண்ணெய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இந்த மோஷன் கட்டி நிற்காது, இந்த பொம்மன் வராது, கண்ணில் நுரக்கட்டுற பிரச்சனை வராது. சில சேவல்லாம் கண்ணு செவந்து போயிடும். அந்த லிவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபங்க்ஷன் இருக்கும். சில சேவல் கோழிங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டை கருத்துரும். அது லிவர் ஃபங்க்ஷனோட கம்மியாகும் போது, அந்த லிவர் அடி வாங்கும்போது உங்களுக்கு அந்த கொண்டை கருக்க ஆரம்பிக்கும். சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி போடும்போது சிவப்பாக இருக்கும், கொஞ்சம் வெளியே விட்டதுக்கப்புறம் முகமெல்லாம் வெளுத்து போயிருக்கும். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான பாடி ஹீட்டு தான். இதுக்கும் இந்த விளக்கெண்ணெய் ரொம்ப பர்ஃபெக்டாக செயல்படும். அதே மாதிரி முகத்தில் வந்து வெள்ளம்மை போட்டுருச்சு அப்படின்னா வேப்ப எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த விளக்கெண்ணெயை கூட தேய்ச்சி விடலாம். தேய்ச்சி விடும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபங்கஸ் எல்லாமே கொட்டிடும். கொட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லாயிடும், சேவல் செவந்துடும். ஸோ உள்ளுக்குள்ளே வெண்ணெயும் கொடுக்கலாம். வெண்ணெயை கொடுத்துட்டு வெளியில் நீங்கள் இந்த இது எண்ணெயும் அப்ளை பண்ணி விடலாம். அதில் எதுவும் தப்பு இல்லை. பட் இந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த சேவல் கோழிகளுடைய பிறந்ததுலேருந்து கடைசி காலம் வரைக்கும் இந்த விளக்கெண்ணெய் அவ்வளோ ஒரு சிறப்பான மருத்துவம். இந்த விளக்கெண்ணெய் நீங்கள் மாதம் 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 கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா பாடி ஹீட் டெம்பரேச்சரை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். பட் ஆனால் மழை காலத்தில் வந்து இந்த கொடுக்கறத வந்து கம்மி பண்ணிக்கோங்க. <clears throat> மழை காலத்தில் வந்து 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை தேவைப்பட்டுச்சுன்னா, ஏன்னா மழை காலத்துலேயும் ஹீட் ஆகும், குளிர் காலத்துலேயும் ஹீட் ஆகும். ஸோ எந்த மாதிரி ஹீட்டு இருக்குது, சளி பிடிச்சிச்சுன்னா கொடுக்க தேவையில்ல. ஏன்னா ஹீட்லேயும் சளி பிடிக்கும். அதுக்கு நீங்கள் மெடிசன் தான் கொடுக்கணுமே தவிர நீங்கள் இந்த மாதிரி இது கொடுக்க தேவையில்ல. மற்றபடி கொண்டை கருக்குது, <clears throat> முகம் கருக்குது, மோஷன் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது, அப்படியே முக்குது, அப்படியே உக்காஞ்சி டைட்டாக போகுது அப்படின்ற கோழிங்களுக்கு நீங்கள் தாராளமாக இந்த விளக்கெண்ணெய் கொடுக்கலாம். அதிகபட்சம் பாடி ஹீட்டுக்கும் அந்த குடலை க்ளீனாக இருக்கிறதுக்காக தான் இந்த விளக்கெண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறது. ஸோ இந்த விளக்கெண்ணெய் தயார் மாவில் சில பேர் இந்த நாட்டு மருந்து மட்டும் குழச்சி கொடுப்பாங்க, சிலர் தேனில் குழச்சி கொடுப்பாங்க. அதுக்கு ரீசன் இதுதான். <clears throat> மலைத்தேனில் குழச்சி கொடுத்தா இன்னும் வீரியம் அதிகமாக இருக்கும். பட் நம்ம இந்த விளக்கெண்ணெயில் கொடுக்கும்போது நாசியில் இறங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும், உடலும் பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஆகிடும். ஏன்னா இந்த நாட்டு மருந்தில் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மிளகு, வால் மிளகுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை மிளகு சேர்க்கும்போது அதோட காட்டு பார்த்தீங்கன்னா அதிகம். ஸோ இது கூட தவிர்த்து மேலே இன்னும் ஒரு சில பொருள்கள்லாம் சேர்ப்பாங்க நாட்டு மருந்தில். அதோடைய அந்த வீரியம் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த காரம் அதிகமாக இருக்கும். அந்த காரத்தை கண்ட்ரோல் பண்ணி கரெக்டான பதத்துக்கு அந்த நாட்டு மருந்தை கொடுக்க, அந்த வீரியத்தை, அந்த நெடியோட வீரியத்தை குறைக்கிறதுக்காக இந்த விளக்கெண்ணெயை யூஸ் பண்ணுவோம்.
ஓகேங்களா? இந்த மாதிரி விளக்கெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஹீட் டெம்பரேச்சரை கண்ட்ரோல் பண்ணி ரத்த கழிச்சலாக இருக்கட்டும், வெள்ளை கழிச்சலாக இருக்கட்டும், வெள்ளம்மையாக இருக்கட்டும், மற்ற எந்த லிவர் ஃபங்க்ஷன்னால வர பிரச்சனையாக இருக்கட்டும், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, ராணிக்கெட்டு முதல் கொண்டு தடுத்து நிறுத்தும் இந்த விளக்கெண்ணெய். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, ஐ மீன் இந்த ரத்த கழிச்சல் ஒருத்தர் கேட்டிருந்தாரு. ரத்த கழிச்சல் வந்துருச்சுன்னா பார்த்தீங்கன்னா அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக ரத்தம் அந்த மோஷன்லேருந்து ரத்தம் உடஞ்சிக்கிட்டு இருக்கும். சில மோஷன் போகும்போதே பிளட் வந்துகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற கோழிங்களுக்கு நீங்கள் விளக்கெண்ணெய் தாராளமாக கொடுக்கலாம். இது கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் வெண்ணெயும் கொடுக்கலாம். அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக பன்னியோட நெய் கிடைக்குது அப்படின்னா பன்னி நெய் கொடுத்தீங்கன்னா பக்காவாக பர்ஃபெக்டாக குணமாயிடும் இந்த ரத்த கழிச்சலுக்கு. மற்றபடி நீங்கள் இந்த விளக்கெண்ணெயை ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ உங்களுக்கு இப்போ இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். மேபி உங்களுக்கு இன்றைக்கே நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஃபீமேலை எப்படி லோட் பண்ணுறது அப்படின்ற வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.